அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலையை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணிவிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே 4-5-2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்னைக்கு மதியானம் ஒரு அதிகமான வெயில் வந்து காணப்படுங்க. அதாவது இன்னைக்கு வந்து மதிய நேரத்தில் அதிகபட்சமாக 43 டிகிரி வரைக்கும் தொடரலாம். குறிப்பாக இந்த வட உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தென் உள் மாவட்டங்கள், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்னைக்கு வந்து ஒரு அதிகமான வெயில் வந்து காணப்படும். எனவே தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. இன்னைக்கு மதியானம் அதிகமான வெயில் வந்து காணப்படும். குறிப்பாக மதியானம் 11 மணிலிருந்து பிற்பகல் 3 மணி வரைக்கும் மிக அதிகமான வெயில் வந்து காணப்படும். அதாவது இப்போ கூட காலையில் பார்த்தீங்கன்னா காலை வெயில் கூட ஏதோ ஒரு 12 மணி வெயில் போல் அடிக்குதுங்க. அதாவது இந்த மே மாதத்தில் காலையில் 8 மணிக்கு சரியான வெயில். எப்போதுமே காலையில் இதமான வெயில் அடிக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கு அடிக்கக்கூடிய வெயில் கூட ஏதோ ஒரு மதிய வெயில் போல் அடிக்குது. காலையில் 7 மணிக்கு அதிகமான வெயில் தான். எனவே தயவு செய்து கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பொதுமக்கள் மதிய நேரத்தில் வெளியே வர வேண்டாம். சப்போஸ் நீங்கள் வெளியே போனீங்கன்னா பாதுகாப்பாக போயிட்டு வாங்க, கவனமாக இருங்க. அதே நேரத்தில் விவசாயிகள்லாம் வயலில் வந்து வேலை பார்ப்பீங்க. தயவு செய்து விவசாயிகள் கவனமாக இருங்க. இந்த வெயில் வந்து எப்போ சார் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையுங்க. அதாவது இன்னைக்கு நாளைக்கு இன்னும் 2 நாட்கள் கூட கண்டிப்பாக மிக மிக குறைந்து காணப்படும். அதாவது மே மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக குறையுங்க. மே மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே வெயில் வந்து அடிக்கும். மே மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே வெயில் அடித்தாலும் அதிகபட்சம் 41 டிகிரி வரைக்கும் பதிவாகும். குறிப்பாக உள் மாவட்டத்தில் அதிகபட்சம் 41, கடலோர மாவட்டம் 36, 33. எனவே கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு தீவிரமாக காணப்படும். இதனால் வெயில் வந்து சற்றே குறைந்து காணப்படும். அதாவது 43, 44 டிகிரியில் இனிமேல் தொடாதுங்க. அதிகபட்சம் 41, 40, கண்டிப்பாக 40லிருந்து 41 தான் அதிகபட்சம். அடுத்தடுத்து வரக்கூடிய மே மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே அடிக்கக்கூடிய வெயில் வந்து 40லிருந்து 41 அதிகபட்சம், அவ்வளோதாங்க. ஸோ அடுத்து நம்ம மழைப்பொழிவை பற்றி பார்த்துருவோம். இன்னைக்கு மதியானம் மழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா இடிமழை உள்ள மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் முழுவதும் இன்னைக்கு மதியம் மாலை நேரத்தில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புகள் அதிகமாக தெரிகிறது. அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், வட உள் மாவட்டம், ராணிப்பேட்டை வரைக்கும் இன்னைக்கு வந்து மழை முன்னேற்றம் அடையலாம். ராணிப்பேட்டை மாவட்டம் வரைக்கும் மழைக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், அந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை, மிக கனமழைக்கு அதிகமாக வாய்ப்புகள் மிக அதிகமாக தென்படுகிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் இன்னைக்கு மழை பெய்யும். ஓசூர், பெங்களூரு, அந்த ஒட்டுமொத்த கர்நாடகா மாநிலம் முழுவதுமே இன்னைக்கு மிக சிறப்பான மழை பொழிவு. நேற்றைக்கு மழை தான், இன்னைக்கு மழை தான். ஆனால் தினசரி மழை உண்டு. இனிமேல் கர்நாடகா, அந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், நம்ம தமிழக மாவட்டங்கள் முழுவதுமே இனிமேல் தினசரி மழை எதிர்பார்க்கலாம்.
இன்னைக்கு மதியம் முதல் மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கண்டிப்பாக கனமழை இருக்கிறது. இன்னைக்கு திருப்பத்தூர் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு பகுதி வரைக்கும் மழை வரலாம். ஆனால் இந்த சேலம் மாவட்டம் இன்னைக்கு வந்து சேலம் மாவட்டம் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சேலத்துக்கு நல்ல மழை இருக்குது. சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் வரைக்கும் எதிர்பார்த்தோம். ஆனால் கண்டிப்பாக இன்னைக்கு வரலாம். சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம் மேற்கு பகுதி வரைக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. முசிறி, கரூர் மாவட்டம் கூட வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர், திருப்பூர் இங்கெல்லாம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கி வாய்ப்பு இருக்குங்க. ஈரோடு மாவட்டம் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, ஒட்டுமொத்த ஈரோடு மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. அதே போல் நீலகிரி மாவட்டம், ஊட்டி இங்கெல்லாம் மிக கனமழை வரைக்கும் தெரிகிறது. நீலகிரி மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கி வந்து கனமழை எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் இன்னைக்கு மதியம் முதல் கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு சில இடத்துல ஆலங்கட்டி மழை பதிவாகும். ஏன்னா மதியம் மழை பெய்யும் என்பதனால ஆலங்கட்டி மழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், இந்த உள் மாவட்டம், கரூர், திருப்பூர் இங்கெல்லாம் மழை பெய்யும் பொழுது ஆலங்கட்டி மழை பெய்வதற்கு உறுதியாக வாய்ப்பு தெரிகிறது. அடுத்து திண்டுக்கல் மாவட்டம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம் ஒரு சில இடங்கள், ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்டம் கூட இன்றைக்கி வாய்ப்பு தருகிறது. ஆனால் அதிக வாய்ப்பு அப்படின்னா தென் உள் மாவட்டம், வேடசந்தூர், திண்டுக்கல், மணப்பாறை, தேனி மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கி இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. பொள்ளாச்சி, வால்பாறை இங்கெல்லாம் மிக கனமழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் கேரளா மாநிலம் முழுவதும் இன்றைக்கி அதிகமான மழை இருக்கும். நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் இடைப்பட்ட அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தில் இடியுடன் கூடிய கனமழைக்கு அதிகமாக வாய்ப்பு தெரிகிறது. எனவே கண்டிப்பாக மழை உண்டுங்க. மே மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே இதை விட மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம் இதுவரைக்கும் நம்ம வெயிலாடப்பட்ட கஷ்டங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக கொடுக்க போகிறது மழைப்பொழிவு. எல்லா இடங்களுக்கும் மழை உண்டுங்க. சென்னை, செங்கல்பட்டு, மரக்காணம், புதுச்சேரி, கடலூர், வேதாரண்யம், நாகப்பட்டினம் இந்த கடலோரம் வருவது கொஞ்சம் 7ஆம் தேதிக்கு மேலே தான் ஆகும். இப்போதைக்கு வராது, கொஞ்சம் லேட் ஆகும். லேட்டாக வந்தாலும் கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக கொடுக்கும். சென்னைக்கெல்லாம் நல்ல மழை இருக்கிறது. புதுச்சேரி, கடலூர், சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. அதே போல் டெல்டா உள்பகுதி, தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்கள், ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே மிக சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கர்நாடகா எல்லையோட தினசரி மழை தான். இனிமேல் இன்னைக்கு நாளைக்கு இனிமேல் கர்நாடகா, இந்த திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு, நாமக்கல், சேலம் மற்றும் இந்த மேற்கு மாவட்டம் கரூர், கோயம்புத்தூர், திருப்பூர் இங்கெல்லாமே தினசரி இடம் மாறி இடம் மாறி மழைப்பொழிவு பெய்து கொண்டே இருக்கும்.
எனவே கண்டிப்பாக மழை உண்டுங்க. தயவு செய்து பொறுமையாக இருங்க. இந்த கோடை மழை எப்போதுமே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யுங்க. அதாவது முன்கூட்டியே நம்ம சொல்லிடணும். ஆனால் என்ன சார் இது எங்கள் ஊரில் அங்கங்கே மழை பெய்யுது, எங்கள் ஊரில் ஒதுக்கிடுச்சு அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் இடம் மாறி இடம் மாறி தான் பெய்யும். ஒரே நாளில் ஒரே இடத்துல பெய்யாது. அது இடம் மாறி இடம் மாறி பெய்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காற்று குவிதல், அதாவது அந்த மேற்கு காற்று, வடமேற்கு வெப்ப காற்று மற்றும் இந்த வங்கக்கடல் காற்று, அதாவது ஈரப்பதம் காற்று, இதெல்லாமே தொடர்ந்து தினசரி மாறுபட்டு கொண்டே இருக்கும். அது ஒவ்வொரு நாளும் இடம் மாறி இடம் மாறி காற்று குவிதல் அமையும். இப்போ இடம் மாறி இடம் மாறி அமையும் பொழுது உங்கள் மாவட்டங்களுக்கும் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் ஒரு நாள் வந்து கனமழை மேகனமழை சேர்த்து கொடுக்கும். எனவே தயவு செய்து கவலை விட்டு தள்ளுங்க. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை கேரளாவில் மிக சிறப்பாக இருக்க போகுது. அதாவது தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கேரளாவில் அதிகமான மழை வெள்ளம் ஏற்பட போகுதுங்க. அங்கிருந்து வரக்கூடிய தண்ணீர் வரத்து மிக சிறப்பாக அதிகமாக இருக்குது. குறிப்பாக இந்த மேட்டூர் அணையெல்லாம் இப்போ வறட்சியாக இருக்கிறது. மேட்டூர் அணை சுத்தமாக தண்ணி இல்லை. தென்மேற்கு பருவமழையால் ஒகேனக்கல், மேட்டூர் அணை எல்லாமே அதிகமாக நிரம்ப போகுது. அங்கிருந்து இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து 1 லட்சம் 2 லட்சம் கன நீர் வந்து அதிகமாக வரப்போகுது. அதே போல் இந்த தாமிரபரணி இங்கெல்லாம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும். குற்றாலமெல்லாம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய எல்லா அனைத்து நீர்நிலைகள் எல்லாமே நிரம்ப போகிறது. டேம்கள் எல்லாமே நிரம்பி கண்டிப்பாக அதிகமான தண்ணீர் வரத்து வரும். ஆனால் கண்டிப்பாக விவசாயம் செய்வதற்கு அதிகமான தண்ணீர் வருங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு விவசாயம் செய்வதற்கு கூடுதல் தண்ணீர் வரும். எனவே தென்மேற்கு பருவமழை பற்றி கவலைப்படாதீங்க. 32 டிகிரி ஆச்சுங்க. இப்போ கடலுடைய டெம்பரேச்சர் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 32 டிகிரி. அந்த 32 டிகிரி இருந்தாலே அதிகமான நீராவி அங்கிருந்து வரக்கூடிய அந்த தென்மேற்கு பருவக்காற்று, இந்திய பெருங்கடல் காற்று மாலத்தீவு வழியாக இப்படி நுழைந்து வரும்பொழுது நம்ம கேரளா லட்சத்தீவில் 32 டிகிரி இருக்குது. அந்த 32 டிகிரியை அந்த காற்று என்ன பண்ணும்னா அப்படியே கடத்தி கொண்டு அந்த ஈரப்பதம் நீராவியை கடத்தி கொண்டு வந்து தென்மேற்கு அந்த அந்த மலை மீது பட்டு பயணிக்கும் பொழுது அங்கே தடுத்து அதிகமான மழை வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகிறது. அதே போல் வட இந்தியா, நம்ம தமிழகம் தவிர்த்து பிற மாவட்டம் வட மாநிலங்கள், கேரளா, கர்நாடகா நீர்பிடிப்பு இங்கெல்லாமே அதிகமாக மழை வெள்ளம் ஏற்படும். ஆனால் தமிழகத்திற்கும் மழை உண்டு. தென்மேற்கு பருவமழை அதில் வெப்பசலன இடிமழை இருக்கும். இடையிடையே தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பசலன மழை காத்திருக்கிறது. நம்ம தமிழகத்தில் இருந்தால் அதிகமாக காத்திருக்கிறது. எனவே இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையும் சரி தென்மேற்கு பருவமழையும் சரி மிக அதிகமாக இருக்கிறது. இப்போ கோடை மழையும் இப்போ தொடங்கிருச்சு. இது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை மென்மேலும் தீவிரமடையும். எனவே தயவு செய்து மழையை பற்றி கவலை விட்டு தள்ளுங்க. கண்டிப்பாக மழை இருக்கிறது, மிக அதிகமான மழை இருக்கிறது. இப்போ வந்து இன்றைக்கி நான் சொல்லிட்டேன் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும்னு சொல்லிட்டோம். இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தென் மாவட்டம் சில இடத்துல இன்றைக்கி கனமழை பதிவாகும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் ஒரு 10, 15, 16 நாட்களுக்கு மழைப்பொழிவு நம்ம தமிழகத்தில் இடிமழை தொடரும். இடமாறி இடமாறி பெய்யும். ஒவ்வொரு நாளும் இனிமேல் தினசரி மழை தாங்க. இனிமேல் தினசரி மழைப்பொழிவு பெய்து கொண்டே இருக்கும். இடமாறி இடமாறி பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் ஒரு நாள் வந்து கனமழை மேகனம் கொடுக்கும். சென்னை கடலோர மாவட்டங்களுக்கு சற்று தாமதமாகும். 7ஆம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கலாம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. நன்றி.